ஹலோ கைஸ், இப்ப நம்ம இந்த வீடியோல ஜான் ஜெபராஜ் பத்தி பார்க்க போறோம். அதுக்கு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ மூலமா ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு, ஆடியன்ஸான உங்களுக்கு. சரி, இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜான் ஜெபராஜை பத்தி எல்லாரும் நிறைய பேசுறாங்க. ஒரு குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை பத்தி சப்போர்ட்டா, இவர் வந்து நல்லவர், வல்லவர், இவரோட பாடல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு அன்புனால நிறைய பேர் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஒரு குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு டீம் இந்த சைடு ஒரு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஒரு 4-5 யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரியும் இவன் இப்படித்தான், இவன் தான் சொன்னல, இவன் வந்து ரொம்ப ஒரு கேடுகட்ட முள்ள மாதிரி முடிச்ச வைக்க அப்படின்ற மாதிரி ஜான் ஜெபராஜை பத்தி ஹேட் வந்து அதிகமா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம யாரை நம்புறது அப்படின்ற ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஜான் ஜெபராஜுக்கு என்ன பிரச்சனை? போக்சோ அப்படின்ற ஒரு சட்டத்தின் கீழே இவர் வந்து அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. 2 குழந்தைங்க இதுக்கு வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இவர் வந்து எனக்கு போக்சோல அரெஸ்ட் பண்ணிட்டாரு, சாரி போக்சோ அதாவது பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்றதுக்காக போக்சோல அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் முடியல. ஃபர்ஸ்ட் இவரோட ஒரு சைடு பாசிட்டிவா பார்க்க போறோம், நெகட்டிவா பார்க்க போறோம், பாசிட்டிவா பார்க்க போறோம், நெகட்டிவா பார்க்க போறோம். இப்படி மாத்தி மாத்தி பாக்குறதுனால உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு 20 பாயிண்ட்டுக்கு மேல இவரோட பாசிட்டிவும் எடுத்து வச்சிருக்கேன், இவரோட நெகட்டிவும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எலிசபெத் டேனியல் அப்படின்றவங்க ஒரு சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. என்ன நியூஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் வந்து ரொம்ப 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 நல்லவர். அதுக்கான காரணம் என்னன்னா, எங்க வீட்டுல இந்த வயசுல 2 குழந்தைங்க இருக்காங்க, அதாவது 2 பெண் பிள்ளைகள் டீனேஜ்ல இருக்காங்க. எங்களை கிட்டத்தட்ட ஜான் ஜெபராஜ் எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேல தெரியும். இது நாள் வரை எங்க பொண்ணுங்கள்ட்ட அவர் தப்பா நடந்துகிட்டது கிடையாது, அவரோட கை மேல அவங்க மேல பட்டது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனை சம்பந்தமே இல்லாம இப்படி அவரோட வளர்ச்சி பிடிக்காம இவரை போக்சோட தூக்கி அரெஸ்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பா ஆண்டவர் வந்து அவருக்கு வந்து ஒரு கிருபை செய்வாரு, சீக்கிரமா அவர் ரிலீஸ் ஆவாரு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ஒரு ஃபேமிலி வந்து சொல்லியிருக்காங்க. ஜான் ஜெபராஜோட ரொம்ப நெருங்கியவங்க சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. சில பேர் சப்போர்ட்டுக்காக சொல்றவங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம், சில பேரு கேரக்டர் உண்மையாவே அவரோட கேரக்டர் இதுதான் அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியும். சோ அவரோட கேரக்டரை வச்சு அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, போக்சோ அப்படின்ற வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. போக்சோ அப்படின்ற சாதாரணமா யார் மேலேயும் டக்குன்னு தூக்கி வச்சிட மாட்டாங்க. அது வந்து கண்டிப்பா அந்த சிறுமிகளோட வாக்குமூலத்துக்கு அடிப்படை கீழே தான் இவர் வந்து போக்சோல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ கண்டிப்பா இவர் வந்து அந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு 4-5 யூடியூபர்ஸ் கிரியேட்டர்ஸ் வந்து அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இந்த ஜான் ஜெபராஜ் அவரோட அரெஸ்ட வந்து ஒரு 4-5 யூடியூப் கிரியேட்டர்ஸ் இருக்காங்கப்பா. அவர் என்ன வன்மம் தெரியல, செலிப்ரேட் பண்றாங்க கிட்டத்தட்ட ஒரு மாசமா. இன்னும் எத்தனை மாசம் அவர் வெளியே வராம இருக்க போறாரு? அவர் வர்ற வர இவங்களோட கொண்டாட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நினைச்சு கூட பார்க்க முடியல. சரி, ஓகே, இப்போ போக்சோல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததா இதுல வந்து நம்ம வந்து சொல்ல போறோம், என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போக்சோல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. ஆனா இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் முடியல. போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அதுல கண்டிப்பா இவன் தான் அப்படின்றத வெளியே சொன்னாங்களா, இவர் மேல வழக்கு தொடுத்தது கரெக்டான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை வந்து அப்படியே தள்ளி தள்ளி வச்சுட்டு போறாங்க. சோ இதுல எனக்கு வந்து ஒரு கேள்விக்குறி கிரியேட் ஆகுது. எவ்வளவு பெரிய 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 விஷயங்களை எல்லாம் சீக்கிரமா போலீஸ் ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம டெல்லியில எல்லாம் எவ்வளவு பாலியல் தொல்லைகள் நடந்திருக்கு, பாலியல் ரிலேட்டடான பிரச்சனைகள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல சொல்லவே தேவையில்ல, கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமா எக்கச்சக்கமா நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் போலீஸ் வந்து ஒரு மணி நேரம், ஒரு நாள், 2 நாள்ல டீட்டெயிலா எவன் எவன் சொல்லி கண்டுபிடிச்சு தூக்குறாங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. ஆனா ஏன் இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனையில போலீஸ் இவ்வளவு டிலே பண்றாங்க அப்படின்றது தெரியல. இன்னும் இன்வெஸ்டிகேஷன்ல முடிஞ்சு இன்னும் வெளியே சொல்லல. அது மட்டும் இல்லாம இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல இன்னொரு ஒரு தலையும் உள்ள போயிடுக்கு. ஜான் ஜெபராஜ் அவரோட மச்சான் அவரும் இந்த வீட்டுல 50,000 1 லட்சம் 2 லட்சம் தெரிய மாட்டினார்ல, அவரும் வந்து உள்ள போயிருக்காரு. சோ இன்னும் ஜான் ஜெபராஜ் மேல ஒரு என்ன சொல்றது, கரெக்டா கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவருக்கு நடக்கல. சோ இதுல இருந்தே நல்லாவே தெரியுது இது வந்து வேணுமே செய்யப்பட்ட சதினால இருக்கலாம். ஏன்னா 10 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை அப்பவே முடிஞ்சிருச்சு. ஏன் அதை இப்ப வந்து தோண்டி எடுத்து திரும்ப அதை ஒரு பிரச்சனை ஆக்கணும்? சோ இதுல நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு பிரச்சனை ஜான் ஜெபராஜுக்கு நெகட்டிவ். இவர் அரெஸ்ட் பண்ணும்போது மூணாறுல ஒரு பொண்ணு கூட இருந்தார்லப்பா, அந்த பொண்ணு யாரு? அந்த பொண்ணு கூட கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சரி ஓகே, ஒரு பொண்ணு கூட இருந்தாரு, நல்லாவே இருந்துருக்கட்டும். அது எந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. சில பேர் யூடியூப்ல வந்து நிறைய பேர் போடுறாங்க, அவரை தான் அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற போறாரு அப்படி இப்படின்னு. ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாரு, என்ன பண்றாரு, எப்படியோ இருந்துட்டு போறாரு. அத நம்ம டக்குன்னு ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தோட பாக்குறது மிகப்பெரிய ஒரு தப்பு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து பாஸ்டரா இருந்துட்டு ஒரு பொண்ணுக்கூட கல்யாணம் பண்ணி குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணு கூட இருந்தாரே, இது மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நெகட்டிவ வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஈஸியா ஹேட்டர்ஸ் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹேட்டிங்க. இதுல ஆடியன்ஸ் உங்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போறேன். அதாவது ஜான் ஜெபராஜ் அவங்கள பத்தி பாசிட்டிவா பேசுறாங்கல்ல, அவங்கள கூட நம்புங்க. ஏன்னா அவர் மேல ஒரு ஆசையில, அவர் மேல ஒரு அன்புல, அவர் பாடல்கள் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டதுனால நிறைய பேர் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, பிளைண்டா நம்புறாங்க. சோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவரோட பாடல்கள் மூலமா ஒரு பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல மனிதன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. ஆனா வேணும்னு இந்த ஹேட்டை பரப்புறாங்க பாருங்க, தப்பான கருத்துக்களை பரப்புறாங்க பாருங்க, யூடியூப்லயும் சோசியல் மீடியா மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லையும். அவங்கள தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. ஜான் ஜெபராஜ் அரெஸ்ட் உள்ள போயிருக்காரு, இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முடியல. சப்போஸ் இன்வெஸ்டிகேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இவரு நிரபராதி, இவர் மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு வெளியே வந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்புனாங்க பாருங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்பாடா நம்ம நம்புனா நடந்துருச்சு, நாங்க தான் சொன்னோம்ல அப்பவே இவர் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி நம்பிடலாம். ஆனா இந்த ஹேட்டர்ஸ் எந்த ஒரு ப்ரூஃப வச்சு இவங்க வந்து ஹேட்டர் ஸ்ப்ரெட் பண்ணாங்க அப்படின்றத அவங்க மூஞ்சி முன்னாடி நின்று கேட்கணும். ஏன்னா எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாம போலீஸ் இன்னும் சரியான ஒரு எவிடன்ஸை வெளியே விடல. போக்சோன்ற ஒரு விஷயத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த குழந்தைகள் கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு அடிப்படையில. ஆனா எவிடன்ஸ் இன்னும் வெளியே வரல. எவிடன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இவன் எப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஹேட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்கல்ல, அவங்கள வந்து எப்படி நம்புறது? இவங்க வந்து ஒரு விஷ பாட்டில விட ரொம்பவே ரொம்ப டேஞ்சரஸான ஆளு. தயவு செஞ்சு அவங்களோட யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பாருங்க. ஆனா அவங்க சொல்றத தயவு செஞ்சு நல்லா அனலைஸ் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இவங்க வந்து ஈஸியா ஹேட்டை ஸ்ப்ரெட் பண்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவன் வளர்ந்துட்டான், இவனை பிடிக்கல, இவனை வந்து எப்படியாவது கொல்லணும், அதாவது என்ன சொல்றது, இதோட இவனை டாமினேட் பண்ணி அடிச்சு முடிச்சு விட்டணும், ஜோலியும் முடிச்சு விட்டணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க ஹேட்டர்ஸ வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. சோ அதை வந்து நீங்க நம்புறத வந்து கொஞ்சம் அவங்களோட வீடியோவை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்புங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஜான் ஜெபராஜ் போக்சோல அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டாரு பாத்தீங்களா, ஆண்டவர் பேரை சொல்லி நிறைய பேர் ஏமாத்துவாங்க. அந்த ஜீசஸ் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல, இவங்களெல்லாம் வந்து வச்சு மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆண்டவர் மேல ஒரு பழியை வந்து தூக்கி போட்டுறாங்க. ஆண்டவர் அதுக்கு பதில் கொடுத்துட்டார், ஆண்டவர் வந்து அவர் வந்து இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு. ஒருவேளை வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை பூரா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஆண்டவர் பதில் கொடுத்துட்டாரு, ஆண்டவர் நினைச்சா செஞ்சு முடிச்சிருவாரு அப்படின்னு சொன்ன பீப்புள், அதாவது யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர் ரிலீஸ் ஆகி உண்மையாவே நிரபராதின்னு வெளியே வந்துட்டா அப்பவும் இவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஆமா, இன்வெஸ்டிகேஷன்ல நிரபராதின்னு சொல்லிட்டாங்க, ஜான் ஜெபராஜ் மேல எந்த தப்பு இல்ல, okay John Jebaraj sorry John Jebaraj, நாங்க உங்களை பத்தி தெரியாம தப்பா பரப்பிட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இவர் பண பலத்துல வெளியே வந்துட்டார், இவருக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்கு, அரசியல் சப்போர்ட் இருக்கு, இதை வச்சுதான் இவர் வந்து ஈஸியா வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல கூட இவங்க நம்ப மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்றேன், நீங்க வேணா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா அவங்களோட வீடியோ கடைசி வர பாருங்க. ஜான் ஜெபராஜ் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் பாருங்க, கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க திரும்பவும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. பண பலத்துல வெளியே வந்துட்டாரு, சமுதாயமே கெட்டு போச்சு, கிறிஸ்தவர்கள் ஃபுல்லா ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவ்வளவுதான் ஜெனரேஷனே மாறி போச்சு, ஒரு முட்டா பேலை நம்பி அவங்க பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமே போகுது அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணதே அவங்க தப்புன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்களோட கண்டென்ட் கிரியேட்டர்ஸோட மனநிலைமை இருக்கும். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க guys? நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். போலீஸ் போக்சோல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆமா உண்மைதான், அந்த குழந்தைங்க வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த வாக்குமூலத்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றது இன்னும் வெளியே வரல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உண்மையாவே ஜான் ஜெபராஜ் மேல சுமத்தப்பட்ட பழி வந்து உண்மையான ஒரு பழிதானா, இல்ல வேணும்னே ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் ஒரு பொறாமையை கொண்ட ஒரு நோக்கத்துக்காகவும் பரப்பப்பட்ட செய்தியா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம். இந்த பத்தி தான் பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது.
அந்த வேர்ல்டுல நடக்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம பார்க்கலாம். Tata, bye bye, see you. இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.